வணக்கம், நான் JM Basheer. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நான் pasumpon Muthuramalinga Thevar வேடத்தில் தேசிய தலைவர்ன்ற படத்தில் ஐயா தேவரா நடிச்சிட்டு இருக்கேன். அந்த படம் இப்போ ரிலீஸ் ஆகும்போது bjp வந்து எங்களுடைய எதிரி, பாரதிய ஜனதாவும் பிரதமர் இருக்கக்கூடிய modi அவர்களும் இஸ்லாமியர்களுடைய எதிரி. இன்னைக்கு ஓபிஎஸ் இபிஎஸ் வந்து எங்களுடைய துரோகி, எடப்பாடி பழனிசாமி வந்து இஸ்லாமியர்களுடைய துரோகி. ஏன்னு சொல்றேன்னா, கடந்த ஆட்சியில் வந்து அதிமுக ஆட்சியில் இஸ்லாமியர்களை எல்லாம் நாடு விட்டு கடத்தக்கூடிய ஒரு சட்டம் caa nrc சட்டத்தை வந்து பாஸ் ஆகிறதுக்கு காரணமே முகமது ஜான்ன்ற ஒரு எம்பி, முஸ்லீம் எம்பி ராஜ்யசபாவில் இருக்கிறப்ப அவர் கையெழுத்து போட்டது தான். அவர் கையெழுத்து போடக்கூடாதுன்னு நான் அன்றைக்கே அவர்கிட்ட சொன்னேன், ஆனால் போடாதீங்கன்னு சொல்லிட்டு இல்லை இல்லை நான் போடுவேன்னு சொல்லி எடப்பாடியினுடைய அழுத்தமாக தான் போட்டார். இன்னைக்கு வரலாம் அந்த குடும்பத்தை அந்த எடப்பாடி பழனிசாமி போய் பார்க்கல. அந்த குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்குமே எம்பி சீட்டோ எம்எல்ஏ சீட்டோ கவுன்சிலர் சீட்டோ எதுவுமே கொடுக்கல. அந்த குடும்பத்தை இன்னைக்கு நடுத்தூரில் நிற்க வச்சிருக்காரு. அவருக்காக ஓட்டு போட்டு ஜமாத் வந்து நீக்கப்பட்ட முகமது ஜான் என்ற ஒரு எம்பியினுடைய குடும்பத்தையே ரோட்டில் நிற்க வச்ச நீங்கள் வந்து இஸ்லாமிய சமுதாயத்தை எப்படி இருப்பீங்க? இன்னைக்கு அவங்க ஆடுறதுன்னா நாடகம். bjpயும் இந்த அதிமுகவும் வந்து ஒரு நாடகம் ஆடிட்டு இருக்காங்க. திமுக வந்து ஊழலில் செய்யப்பட்ட ஊழலால் சம்பாதித்த அந்த சொத்துக்களை நாங்கள் பறிமுதல் செய்வோம்னு சொல்றாங்க. நாங்கள் ஊழலில் சம்பாதித்த சொத்துக்கள் என்னன்னா மக்களுடைய மனங்கள் தான். திமுக சம்பாதித்த சொத்துக்கள் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய வாக்காளர்களின் பணங்களை தான் நாங்கள் சம்பாதிச்சு வச்சிருக்கோம். பணங்களை சம்பாதிச்சு வச்சிருக்கல. இன்னைக்கு போலியான ஒரு குற்றச்சாட்டு, ஒரு சமுதாயத்தில் பிறந்தவன் ஒரு போதைப் பொருளை கடத்துறான்னா அந்த சமுதாயத்தை குற்றம் சாட்டுவது மாபெரும் அவமானம். ஒரு இஸ்லாமியனா இருக்கக்கூடியவனை வந்து ஒரு படத்தை வந்து தீவிரவாதியாக காட்டுறாங்க. இஸ்லாமிய தீவிரவாதி இஸ்லாமிய தீவிரவாதின்னு சொல்றாங்க. வேற சமுதாயத்தை தீவிரவாதியே இல்லையா? இன்னைக்கு ஒரு போதைப் பொருள் கடத்த வந்து ஒரு இஸ்லாமியன் இருந்தால் அந்த இஸ்லாமியர்கள்லாம் நீங்க எப்படி டோட்டல் இஸ்லாமியர்களும் நீங்க எப்படி வந்து சந்தேக கண்ணோட பார்க்கலாம்? எவன் தவறு செய்தாலும் அவன் தண்டிக்கப்பட வேண்டும். வாழும் நாட்டிற்கு உண்மையாகவும் நிச்சய சத்தியமாகவும் வாழ வேண்டும் என்று தான் திருக்குர்ஆன் சொல்லுது. நாங்களாம் இஸ்லாமியர்கள் தான், இந்த நாட்டில் தான் பிறந்தோம், இந்த நாட்டில் தான் வாழ்ந்தோம், இந்த நாட்டில் தான் சாக போகிறோம், இங்கே தான் எங்களை புதைக்க போகிறாங்க. pasumpon Muthuramalinga Thevar ஐயா அவர்கள் வந்து இஸ்லாமிய தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்தவர்னு உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவர் சிறு வயதிலேயே அவங்க அம்மா இறந்த உடனே இஸ்லாமிய ஆயிஷா பி என்ற இஸ்லாமிய தாய்ப்பால் குடிச்சு வளர்ந்ததால தன் உடலில் விடக்கூடிய ரத்தம் வந்து இஸ்லாமிய ரத்தம், இஸ்லாமியர்களும் என் சகோதரர்கள்னு அன்னைக்கு சொன்னார். இன்னைக்கு வரல மாமன் மச்சானா மாப்பிள்ளையா சித்தப்பாவா சியானா சொல்லி உறவு முறையோட கூப்பிட்டு வளர்ந்து கொண்டிருக்கிற சமுதாயம். இந்த சமுதாயம் வந்து இன்னைக்கு ஒற்றுமையோடு இருக்கிறதுக்கு காரணம் ஐயா pasumpon Muthuramalinga Thevar தான். முதல் முதலாக pasumpon Muthuramalinga தேவருக்கு வந்து மதுரையில் சிலை வச்சது வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் தான். தலைவர் கலைஞர் அவர்கள் தான் முக்குலத்தோர் சமுதாயத்தினுடைய தெய்வமாக விளங்கக்கூடிய pasumpon Muthuramalinga தேவருக்கு மதுரையில் சிலை வைக்க காரணமானவர் டாக்டர் கலைஞர் அவர்கள் தான். இன்னைக்கு ஓபிஎஸ் இருக்காரு, அவருடைய ஓட்டு வங்கி எப்படி கேட்குறீங்க? ஓபிஎஸ் நிச்சயமா அவர் தேர்தலில் போட்டியிடுறாரோ இல்லையோ, அதிமுகன்ற கட்சி தோக்கிறதுக்கு நிச்சயமா அவங்க வேலை செய்வாங்க. இதை நிச்சயமா எங்களுக்கு பலமா சாதகமாக அமையும்.
இந்த எலெக்ஷன்ல வந்து சினிமா சம்பந்தப்பட்ட நிறைய பேர் வந்து எலெக்ஷன் நிக்கிறாங்க, எலெக்ஷன்ல போட்டி போட போறேன்னு சொல்றாங்க. நீங்களும் சினிமா சம்பந்தப்பட்ட ஆளு எப்படி நீங்க பாக்குறீங்க சார்?
இல்லை, சினிமாவும் அரசியலும் வேறு வேறு கிடையாது. டாக்டர் கலைஞர் முதல் இன்னைக்கு இருக்கிற சின்னவர் வரை சினிமாவை சார்ந்தவர்கள் தான். சினிமாவும் அரசியலும் வேறு கிடையாது. சினிமாவும் அரசியலும் ஒன்று தான். ஏன்னா சினிமாவில் இருக்கவங்க வரும்போது எங்களுக்கு வந்து பேஸ் வேல்யூ இருக்கும், மீடியா வேல்யூ இருக்கும், சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து நிறைய போய் சேரும். அதனால் சினிமாவில் இருக்கவங்க அரசியல் இருக்கவங்க ஒன்று தான். சினிமாவில் இருக்கவங்களுக்கு திமுகவில் நிச்சயமாக வாய்ப்பு அளிப்பாங்க. அந்த நம்பிக்கையில தான் நானும் போட்டிருக்கேன்.